அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு கோவிலுக்கு போனாலும் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் பெருமாள் கோவிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பெருமாள் கோவிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு. தெரியாதவங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பெருமாள் கோவிலுக்கு போன உடனே நம்ம கண்களுக்கு முதல்ல தென்படுவது ராஜகோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கோபுரத்தை நம்ம ராஜ வடிவமா தெய்வ வடிவமா வழிபட்டுட்டு உள்ள போனோம் அப்படின்னா அந்த இடத்துல பலிபீடம் இருக்கும். பலிபீடத்துக்கிட்ட போய் நின்று நம்மளுடைய கோபம், குரோதம், ஆசை, பொறாமை அனைத்தையும் கெட்ட எண்ணங்கள் அத்தனையும் அந்த இடத்துல பலி பண்ணிட்டு உள்ள போனோம் அப்படின்னா கொடிக்கம்பம் இருக்கும். பக்கத்துலேயே கொடிக்கம்பம் இருக்கும். கொடிக்கம்பத்தை வணங்கிட்டு ஒரு கோவிலோட முதுகெலும்பு, மனிதனுக்கு எப்படி முதுகெலும்பு ரொம்பவும் முக்கியமோ அதே மாதிரி கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொடிக்கம்பம். அந்த கொடிக்கம்பத்துக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் கொடிக்கம்பத்துக்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. வேண்டுதல் எல்லாம் கொடிக்கம்பத்துக்கிட்ட சொல்லிட்டு நீங்க உள்ள போகலாம். உள்ள போறப்ப ஸ்ரீ கருடர் சன்னதி தனியா இருக்கும். ஒரு சில கோயில் கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கருடருக்கு சன்னதி தனியா இருக்கும். ஒரு சில கோயில்களில் கருடரோட சன்னதி முன்னாடியே இருக்கும். ஸ்ரீ கருடரை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய அனுமதியை வாங்கிட்டு தான் உள்ள போகணும். சிவன் கோவிலுக்கு போனால் நம்ம எப்படி நந்தி தேவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு சிவனை பார்க்க உள்ள போகிறோமோ அதே மாதிரி ஸ்ரீ கருடரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம பெருமாளை பார்க்க உள்ள போகணும். உள்ள போனோம்னா இரண்டு பக்கமும் துவார பாலகர்கள் இருப்பாங்க. துவார பாலகர்களை தரிசனம் பண்ணிட்டு நம்ம பெருமாளை தரிசனம் பண்ண உள்ள போகலாம். பெருமாளை தரிசனம் பண்ண போறப்போ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய பாதங்களை தான் முதல்ல தரிசனம் பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் பாதங்களில் முதல்ல தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மகாபாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி மகாபாரத போருக்கு உதவி கேட்டு துரியோதனன் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பார்க்க போவாரு. அவரு போறப்போ ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உறங்கிட்டு இருப்பார். இவர் என்ன பண்ணுவார், அவருடைய தலைமேட்டில் அமர்ந்துக்குவார். இரண்டாவது தான் அர்ஜுனன் வருவார். அவரும் மகாபாரத போருக்கு உதவி கேட்டு தான் வருவார். அவர் என்ன பண்ணுவார், ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய பாதத்துக்கிட்ட அமர்ந்துக்குவார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கண் விழித்து பார்த்த உடனே முதல்ல தென்பற தென்படுறது யார் அப்படின்னா பாதத்துக்கிட்ட அமர்ந்திருக்கிற ஸ்ரீ அர்ஜுனர் தான் அவருடைய கண்களுக்கு முதல்ல தெரியுவார். அப்பவே பாண்டவருடைய வெற்றி உறுதியாயிருச்சு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய பாதத்தை யாரெல்லாம் வணங்குறாங்களோ, ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய பாதத்தை முதல்ல பார்க்குறோமோ அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோவிலுக்குள்ள போனதுனே ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய பெருமாளுடைய பாதத்தை வணங்கிட்டு அவருடைய முகத்தை வணங்கிட்டு உச்சி முதல் உள்ளங்கால் உடைய வரை உள்ள அவருடைய அலங்காரங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு கற்பூர ஆராதனை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா தீர்த்தம் கொடுப்பாங்க. நம்ம மற்ற கோவில்கள் எல்லாம் தீர்த்தம் கொடுத்தாங்கன்னா வாங்கி குடிச்சிட்டு தலையில தேய்ச்சிக்குவோம். ஆனா பெருமாள் கோவில்ல மட்டும் நம்ம அந்த தவறை செய்யவே கூடாதுங்க.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெருமாள் கோவிலில் தீர்த்தம் கொடுத்த உடனே சடாரி வைப்பாங்க தலைமையில. நம்ம பெருமாள் கிட்ட இருக்க வரைக்கும் அந்த தீர்த்தம் பெருமாள் தீர்த்தம். நம்ம வாங்கி குடிச்சு தலையில தேய்ச்சோம்னா அது எச்சில் தீர்த்தம். அந்த எச்சில் தீர்த்தம் பட்ட இடத்துல பெருமாளுடைய திருவடி படலாங்களா? படக்கூடாது, அது மகாபாவம். அதனால பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு தலையில தேய்க்கவே செய்யாதீங்க. அடுத்தது நம்ம வெளியில வந்தோம்னா லட்சுமி, நரசிம்மர், தாயார் அப்படின்னு மற்ற தெய்வங்களெல்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் நம்ம கொடிக்கம்பத்துக்கிட்டே வரணும். கொடிக்கம்பத்துக்கிட்ட வந்து நம்ம மறுபடியும் வழிபாடு பண்ணிட்டு, ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமாக விழுந்து வழிபாடு பண்ணணும், பெண்களாக இருந்தால் முட்டி போட்டு வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு பெருமாள் கோவிலை நான்கு முறை சுற்றி வரணும். பெரிய அந்த பெருமாள் கோவிலுக்கு மட்டும் போனீங்கன்னா நாலு முறை சுற்றி வரணும். விநாயகருக்கு மூன்று முறை சுற்றி வரணும். பெருமாள் கோவிலுக்கு நான்கு முறை சுற்றி வரணும். நாலு முறை சுற்றி வந்து வணங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரலாம். பெருமாள் கோவிலுக்கு அடிக்குறுக்க போயிட்டு வர்றவங்களுக்கு சுக்கிர பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர பலன் ஏன் பெருமாள் கோவிலுக்கு போறவங்களுக்கு சுக்கிர பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, துளசி எந்த இடத்துல அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்துறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் சுக்கிரனோட ஆதிக்கம் பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோவிலில் சந்தனம், பச்சை கற்பூரம், சாமங்கி பூ, இந்த துளசி இது எல்லாமே அதிகமாக பயன்படு பயன்படுத்துவாங்க. அப்போ நம்ம பெருமாள் கோவிலுக்கு அடிக்குறுக்க போயிட்டு வந்தோம்னா நமக்கு சுக்கிர பலம் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். நம்மளுடைய எல்லாருடைய வாழ்விலும் எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன் வாழணும், எப்பொழுதும் இறை சிந்தனையாக இருக்கணும் அப்படின்னு பெருமாளை வேண்டிக்கலாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பெருமாளை வேண்டிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.